Congratulations on your special day. நாங்கள் Surprise GIFT BOX Trincomalee வந்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸாக கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. யார் சென்ட் பண்ணியிருப்பாங்கன்ட்டு உங்களுக்கு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேஷன்ஸ். என்ன பயமாக இருக்குதா? ஃபாரின்லேயும் இருக்கலாம், ஸ்ரீலங்காக்குள்ளேயும் இருக்கலாம். இருக்கிறாங்களா? ஃபாரின்ல யாராவது இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க. ஃபாரின்ல யாராவது இருக்கிறாங்களா?
அப்பா இருக்கு.
அப்பா இருக்கிறார். எங்க இருக்கிறார்?
குவைத்தில்.
குவைத்தில். ஆ, வேறு யாராவது?
சித்தா, ரெண்டு சித்தா இருக்காங்க.
ரெண்டு சித்தா, கொஞ்சம் ரெண்டு சித்தா இருக்கிறாங்க. எங்க இருக்கிறாங்க?
துபாயில் இருக்காங்க.
துபாயில இருக்கிறாங்க. ஸ்ரீலங்காக்குள்ள
ஸ்ரீலங்கால
சித்தி. ஆ, எங்க? ஆ, ரெண்டு சித்தி இருக்கிறாங்க.
ரெண்டு சித்தி இருக்காங்க.
சரி, நாங்கள் ஒவ்வொரு ஒரு கிஃப்டா பார்த்து கண்டுபிடிப்போம். ஓகே, உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பாஸ்கெட். ஓகே, அப்படி பிடிச்சிருக்குதா? ஓகே. ஆ, அடுத்த கிஃப்ட். ஆ, எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கு. Okay, next gift. எதிர்பார்த்தீங்களா எனக்கு சர்ப்ரைஸ் வருமெண்டு? எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த டைமை? சந்தோஷமா இருக்கு. ஓகே, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
கோதை ராதை நடந்தாள். மூங்கில் காட்டில் ஒரு கானம் கசிந்து விட மூச்சு வாங்கி உறைந்தாள். நெஞ்சின் ஓசை ஒடுங்கி விட்டாள்.
எப்படி இருக்கு ட்ரெஸ்? பிடிச்சிருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் கிஃப்ட். ஐடியா வருதா யார் சென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு?
ஒரு அழகு பெட்டகம், புதிய புத்தகம், சிரிக்கும் பந்தலிலே.
எப்படி இருக்குது? பிடிச்சிருக்குது. ஓகே, அப்போ யாரோ ஒரு ஆட்கள் நல்ல பாசமான ஒரு ஆள் இருக்கிறாங்க. என்ன? ம், யாரா இருக்கும்? யாரை கெஸ் பண்றீங்க கூடுதலா? கன்ஃபியூஸ் ஆயிருக்குதா யாரை சொல்றேன்? ம், சரி, ஓகே, நெக்ஸ்ட் கிஃப்ட். இது என்ன கிஃப்டா இருக்கும்? ஓப்பன் பண்ணாம சொல்லுங்க பாப்போம்.
என்ன கிஃப்டா இருக்கும்? கதைங்களேன். அப்பா அனுப்பக்கூடிய சான்சஸ் இருக்கா இல்லையா? சர்ப்ரைஸா?
அப்பா தான் இதை செய்யறேன்.
அப்பா தான் அரேஞ்ச் பண்ணி செய்திருக்கிறார். ஓகே, சர்ப்ரைஸாகவும் அனுப்பியிருக்கலாமே என்ன? ம், பிள்ளை இன்னும் சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
மல்லிகை அவளது மணமாகும்,
பிடிச்சிருக்குதா?
அவளது விழியாகும்.
ஓகே. யாரை கெஸ் பண்ணுவோம்?
ரெண்டு சித்தி.
சித்தி ஷுவரா? ஆ, எல்லாத்துக்கும் ரெண்டு சித்தி இருக்கிறாங்க.
ரெண்டு சித்தி இருக்காங்க.
அப்ப யாரை சொல்லுவோமா? ஒரு சித்தியை சொன்னா ஒரு சித்தி போவும் கோய்ப்பா இல்ல?
ரெண்டு சித்தி, ரெண்டு சித்தி சித்தப்பா.
ஆ, சித்தி சித்தப்பா. எந்த சித்தியை சொல்லுவேன்? இன்னொரு சீக்ரெட் கிஃப்ட்டும் இருக்குது.
ஐயோ,
ம், சரி, ஓகே. ம், ஃபாரின்ல இருந்து இல்லை, அப்போ ஸ்ரீலங்காக்குள்ள ட்ரிங்கோக்குள்ள இருந்து தான் கிஃப்ட் வந்திருக்கு அப்படியா? சரி, ஓகே. சரி, சித்தி என்ன? எந்த சித்தி? தங்கச்சி பேர் நிறைய இருக்குதா? ஆ, சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்களா?
ஒரு தங்கச்சி,
இருக்கிறாங்க. ஆ,
ரெண்டு சித்தி இருக்காங்க. ரெண்டு சித்தி தான் சொல்லுவேன்.
ரெண்டு சித்தி இருக்கிறாங்க. ரைட், ஒரு சித்தியை சொல்லுங்க. கன்ஃபார்மா? 100% ஷுவரா?
அப்படி சொல்லு.
ஆ, ரெண்டு பேரும் சொன்னாதான் இந்த சீக்ரெட் கிஃப்டை தருவேன். அடுத்த சீக்ரெட் கிஃப்டை. ம், யாரை சொல்லுவேன்? சொல்லலாதா? பயமா இருக்கு. நெக்ஸ்ட் கிஃப்ட் உங்களுக்கு ஒரு ரிங் கொண்டு வந்திருக்குது. யாரை கூப்பிடுவோம்? இது ஒரு சீக்ரெட் கிஃப்ட். இது உங்களுக்கு ஓப்பன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதான்னு பாருங்க. ஓப்பன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா? ஓகே. என்ன இருக்கும்? ஏதாவது விஷ் பண்ணி எழுதிருப்பாங்களா? ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓகேயா? ஆ, கவுண்ட் பண்ணுங்க. கவுண்ட்.
யாருக்கு தெரியும் எவ்வளோ காசுக்கு கண்டுபிடிக்கலாம்.
நிறைய திங்ஸ் பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. என்ன
தருவாய் சிறு சிப்பியிலே விழுந்தால் ஒரு முத்தனவே முகர்வாய், பயிர் வேரினிலே விழுந்தால் நவதானியமாய்.
இருக்குது. ஓகே, அதை கேட்குறாங்க. ஆ, யாரை சொல்லுவோம்?
ம், வேறு யாராவது உங்களோட ரிலேஷன் சித்தி சித்தப்பாக்களை தவிர?
நிறைய ஜோசிங்க ஃப்ரெண்ட் அவங்க இருக்கலாம், அப்பாவோட ஃப்ரெண்ட் அவங்க இருக்கலாம்.
ம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் வேறு யாராவது? ஆ, அப்பாவும் இருக்கலாம், அம்மாவாவும் இருக்கலாம்.
இல்ல சொல்றேன், அவன் சொல்றேன்.
அம்மா இல்லையா? அம்மா அப்படித்தான் சொல்லுவா. யாரு சொல்லுவோம்? 100% ஷூரா?
அவங்க ரெண்டு பேரும் சித்தியாக தான் சொல்லுவேன்.
சித்தியை தான். சித்தி, ஓகே. எந்த சித்தியை கூப்பிடுவோம்? சரி, உங்களுக்கு விருப்பமான ஒரு சித்தியை கூப்பிடுங்க. அது பிரச்சனை. உங்க பிள்ளை நல்ல பிள்ளை என்ன? ஓகே, உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் சென்ட் பண்ணி இருக்கிறது சரா ஜெஸ்மின். சரா ஜெஸ்மின். கூப்பிடுவோமா செரா ஜெஸ்மினை? ஆ, செரா ஜெஸ்மினும் உங்களோட அனிதா சித்திய. ஓகேயா, கூப்பிடுவோமா அனிதா சித்தியும் செரா ஜெஸ்மினையும் கூப்பிடுங்க.
முகநக முகநக முருநகையே முருநக முருநக தருநகையே.
நெக்ஸ்ட் கிஃப்ட் வந்து மூன்று குட்டீஸுக்கு வந்திருக்குது. யாருக்கு இருக்கும்? ம் ம் ஜோரிஷ். ஆ, ஜோரிஷ். ஆ, கூப்பிடுவோமா ஜோரிஷ், செரா ஜெஸ்மின், கம். ம், ரித்து.
தொட்டெடுத்து தலையில் வச்ச பொங்குதடி தம்பு.
ஹாப்பி. ஆ, இதே சந்தோஷம் என்றென்று நிலைச்சிருக்கணும் என்று சொல்லி, இப்படியே எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லி, இந்த ஸ்பெஷல் நாளை ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணணும் என்று சொல்லி, எங்களுடைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் பாக்ஸ் Trincomalee பூப்புனித நீராட்டு விழா வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.